முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், சோமவாரத்தில் நாம் இந்த பூஜையை மறக்காம செய்யுங்க. சிவபெருமானின் மொத்த பார்வையும் உங்க மீதுதான் இருக்கும். கார்த்திகை மாதம் வருகிற சோமவார திங்கட்கிழமை அன்று வீட்டில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய பூஜை என்ன என்பதை நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை தரும். எந்த சாஸ்திரங்கள் சொல்கின்றன? குறிப்பாக கார்த்திகை திங்களின் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபடுபவருக்கு நன்மை மட்டுமே நடக்கும் என்றும் நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. தமிழ் மாதங்களில் எட்டாவது மாதமாக கார்த்திகை மாதம் வருகிறது. இந்த மாதம் பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ள மாதமாக விளங்குகிறது. மேலும் சோமவார விரதம், அதாவது கார்த்திகை மாதம் வருகிற திங்கட்கிழமையை சோமவார நாள் என்று சொல்வார். இந்த நாள் சிவபெருமானை வணங்குவதற்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த வருடத்தின் கார்த்திகை மாத நாட்கள் சோமவாரம் நாட்கள். முதல் கார்த்திகை சோமவாரம் நவம்பர் பதினெட்டாம் தேதி, இரண்டாவது சோமவாரம் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதியும், மூன்றாவது சோமவாரம் டிசம்பர் இரண்டாம் தேதியும், நான்காவது சோமவாரம் டிசம்பர் ஒன்பதாம் தேதியும், கடைசி சோமவாரம் டிசம்பர் பதினாறாம் வருகிறது.
மார்கழி முதல் தேதி அன்று வருகிறது.
இந்த மாதிரி நாம் பல விரதங்களை கடைபிடித்தாலும் கார்த்திகை சோமவாரம் வருகிற சோமவார நாளில் விரதம் இருப்பதால் சிவபெருமான் அருள் கிடைத்து வாழ்வில் வளமும் நலமும் பெருகும் என்பது ஐதீகம். எனவே இந்த சோமவார நாளில் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது வாழை இலையில் பச்சரிசி வைத்து அதன் மேல் ஒரு சங்கு வைக்க வேண்டும். பின் அதில் காவிரி, கங்கை, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தீர்த்தம் ஏதாவது ஒன்று இருந்தால் அதில் ஊற்ற வேண்டும். வீட்டில் பயன்படுத்தும் நீரையும் ஊற்றலாம். இல்லை என்றால் பிறகு அதில் மலர்கள் போட்டு அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு வைக்க வேண்டும். இவ்வாறு சோமவார நாளில் பூஜை செய்வது சிவபெருமானின் பார்வைப்பட்டு வாழ்வில் நன்மை பெருகும் என கோவில் அர்ச்சகர்கள் தெரிவிக்கின்றார்கள். கண்டிப்பாக இந்த பூஜையை எல்லோரும் செய்யுங்கள். சிவனின் அருள் கண்டிப்பாக எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சம்போ மகாதேவா சம்போ.